டேய் என்னங்கடா என்னை கெஞ்ச வச்சிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் பேக் பண்ணணும்ல, வாங்க உள்ள வந்து பேக் பண்ணுங்க.
ஹலோ, ஒரு மனுஷன் எத்தனை தடவைங்க பயந்து பயந்து சாகுறதே?
ம்
அசிங்கமா இருக்குங்க. பப்ளிக்லாம் எத்தனை பேர் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான்னு தெரியுமா? இந்த வீட்டில் தான் நானி பேய் இருக்கு, உள்ள வரமாட்டேன்னு சொன்னேன். வரும்போதே சொன்னல லாட்ஜில் தான் இருப்பேன்னு.
ம்
சும்மா தேவையில்லாம கூட்டு வந்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துறீங்களா?
ம்
என்ன வம்புழுக்கிறீங்களா நீங்க?
டேய் என்னடா இவ்வளவு கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க? நீங்க ஏதோ விளையாட்டு தான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தாக்க இந்த பயம் பயந்துட்டு இருக்கீங்க. சுத்த பயந்தோலி பயல்களா இருக்கீங்க.
ஆமா, நீயும் பேய் பார்த்தா தான் பயம் வரும். ம் ஒருவேளை இவரோ பேய் மணாலும் மாறுவார், நம்ம இங்கேயே நிற்கலாம். நீ போய் பேக் பண்ணிட்டு வா, நாங்கள் இங்கே நிற்கிறோம்.
நீங்க பேய பாத்தீங்கல்ல, காட்டுங்க.
ஆ ஓஹோ, மிஸ்டர் கோபி, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா?
அது எதுக்கு இப்ப
இருக்கா இல்லையா?
இருக்கு?
அப்ப கடவுளை காட்டுங்க. ம் ம் காட்டுங்க சார்.
காட்டு காட்டு.
ம் ஆ ஆ
எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு. நான் கடவுளை பார்த்தேன்னு சொன்னனா? உங்களுக்கு பேய் நம்பிக்கை இருக்குல்ல, பேய பார்த்தேன்னு சொன்னீங்கல்ல, காட்டுங்க.
ஆ
ம்
Mister Gopi, good argument, but நான் கன்வின்ஸ் ஆகல. ப்ளீஸ் என்னை வெறுப்பேத்தாதீங்க ப்ளீஸ். அவர் இருக்கார்ல, ஹெல்ப்புக்கு வச்சுக்கோங்க. போங்க போங்க, நிறையா பட்டுட்டான்.
ஆ ஆ கூட்டு பண்ணு.
என்னடாச்சு?
அண்ணே, அந்த நாலு பேரும் வீட்டுக்குள்ள தானே இருக்காங்க.
நாலு பேர் வீட்டுக்குள்ள தானே இருக்கானுங்க. எதை பத்தி யோசிக்காம நாலு பேரையும் வெட்டி சாச்சிட்டு வாங்கடா. வண்டியில அந்த அருவகத்தில எடுங்கடா, சீக்கிரம் எடுங்கடா.
சரிண்ணே.
ஆ சரிண்ணா. ஏய் வாடா. டே உள்ள வருவீங்களா மாட்டீங்களாடா? சரி, நானி பேய பார்த்தேன்னு சொன்னீங்கல்ல, எங்க பாத்தீங்க?
அந்த இடத்துல தான் நின்றுச்சு. உங்க குரல்ல தான் என்னை கூப்பிடுச்சு.
என் குரல்லையா?
ஆமா.
சரி, இப்ப எங்க அது காணா போயிருச்சா?
ஆ வரும்
சரி, வேற எங்கெல்லாம் பாத்தீங்க?
உள்ள அதுக்குள்ள.
அத வந்து காமி, உள்ள வந்து காமி.
ஆ ஆ அதெல்லாம் வர முடியாது,
முடியாது.
டேய் உள்ள வருவீங்களா மாட்டீங்களா?
ஆஹா, நாங்க வர மாட்டோம்.
முடியாதுங்க.
நீங்களா உள்ள வர மாட்டீங்க.
ஆமா,
ம் ம்
நீங்களா சத்தியமா உள்ள வர மாட்டீங்க.
சத்தியமா சத்தியமா வரமாட்டோம், போங்க.
சத்தியமா. ஆ ஆ
சரிடா, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணுங்க.
எதுக்கு டீட்டெயிலாக சொல்லுங்க, எதுக்குன்னு.
ம்
டேய் அதான் நீங்களா உள்ள வர மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன சத்தியம் பண்ணி மேல நம்பிக்கை இல்லையா?
ஆமா. ஆஹா, என்னடா
பண்றா.
ம்
நீ முதல்ல பண்ணு.
சத்தியம்.
ம்
ம் ஆ விட்ற, தொட்டாலும் சத்தியம் தாண்டா.
ஒழுங்கா வை.
ஓகே, அது சத்தியம் தான்டா.
ம்
அது சத்தியம் பண்ணிட்டு பேய் மேல நம்பிக்கை இருக்கிறவங்க சத்தியத்தை மீறினாங்கன்னா ரத்தம் கக்கி செத்துருவாங்க.
ஆ ஆ
இப்ப ஏ கைவை கைவை கைவை.
ஆ
இப்ப நீங்களா தானே உள்ள வர மாட்டேனீங்க, நான் இருக்கிறேன்டா.
ஆ
வாங்க வாங்க.
என்ன நீங்க ஒரு பெரிய மனுஷன் பண்ற வேலையாங்க அது? சத்தியத்தை வாங்கிட்டு உள்ள இழுத்து மிரட்டிட்டு இருக்கீங்க.
ஏன் ஏன் உள்ள வந்து என்னாச்சு?
ஆ அது வரும், அது அங்க வரும், அங்க வரும்.
இப்ப உள்ள வந்து என்னாச்சு? எங்க வரும்னு எனக்கு காட்டு.
ஆ ஆ எதுக்கு விடுங்கடா மச்சான்.
இங்க இல்ல இல்ல, எனக்கு வந்து காட்டு. வா வா வா, வந்து காட்டு.
ஏன் மச்சான்?
நான் தான் தொலைக்கிறேன்ல, வா.
ஆ இந்த இங்க இந்த இடத்துல தான், இந்த அந்த அங்க இந்த இந்த திண்ணையில உட்காந்துக்கிட்டு தான் இட்லி சாப்பிட்டுச்சு.
நாங்க தான் ரெண்டு பேரும் தொலைக்கிறோம்ல, வா. எந்த இடத்துலதான் இட்லி சாப்பிட்டுச்சா பேயி?
ஆமா,
தொட்டுக்க சட்னி வச்சுக்கிச்சா சாம்பார் வச்சுக்கிச்சா?
அது சாப்பிட்டதை பார்த்து எனக்கே சட்னி வந்துருச்சு. இப்ப சட்னியா சாம்பாரம் தேவையாது. சும்மா தேவையில்லாம டென்ஷன் ஆகாம பேசாம இருங்க. சொன்னா கேளுங்க. ஆ
சரி, அங்க இருந்துச்சு காணா, இங்க இருந்துச்சு காணா, வேற எங்க இருந்துச்சு?
அது இந்த கொல்லப்புறத்துல இருந்துச்சு.
ஓ, நானி வீட்டுக்கு முன்னாடியே. சரி வாங்க, அதையும் காட்டுங்க. சரி, நீங்க வர்றீங்களா இல்ல ரத்தம் கக்கி சாகுறீங்களா?
வேணாம் மச்சான்.
வா, சத்தியம் பண்ணிட்ட.
என்னங்க சத்தியத்தை சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கீங்களா? நான் தான் காலைல விழுகிறேங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன், வா, பயப்படாத, வாங்க போவோம்.
முன்னாடி போங்க.
ஏய், பேய் எங்க இருக்கு என்னங்கிறவரெல்லாம் எனக்கு தெரியாதுல்ல, நீங்க தான் முன்னாடி போய் என்ன காட்டணும்.
சத்தியம் பண்ணல, சத்தியம் பண்ணல. வா முன்னாடி வா, போ போ.
உன்னால அடிக்கிறான். நீ வா.
நான் திருப்பூருக்கே வரமாட்டேன் கேட்டியா நீ? என்னமோ அவர் என்னமோ தனியா போறாரு, துணைக்கு வா.
நீ தானே வந்த.
அது தேவையில்லாம என் உயிரை வாங்கிட்டு இருக்கீங்களா? இப்ப எங்க பேய் இருக்குன்னு நான் போய் காட்டணுமா? பேயை தேடி போடணுமாடா? லூசு தானமா.
டேய் கால்ரா,
போயிட்டு தானே இருக்கிறான். கத்தாத.
என்னடா
கால்ல மிதிச்சிட்டான்பா.
அதுக்கு
அது எனக்கு வலிக்காதா? அதான் காலை மிதிக்கிறான்னு சொன்னேன், வேற என்ன சொன்னேன்?
அமைதியா சொல்ல வேண்டியதானுங்க.
ஓ
ஏங்க தேவையில்லாம கத்துறீங்க? இனிமே என்ன நடந்தாலும் நாங்க பேசிக்கிறோம், நீங்க அமைதியா மட்டும் வாங்க.
சரி
நான் அது இருந்த இடத்த காமிக்கிறேன்.
புடிச்சுக்கிறேன்.
இந்த இடத்துல இருக்காது மச்சான், உள்ள போகணும் மச்சான்.
போங்க. அதான் செக்யூரிட்டிஸ்மா நாங்க ரெண்டு பேரும் வர்றோம்ல.
டேய் காஜா, அந்த இடத்துல நிக்க மாடா. அங்க அந்த கேட்டு பக்கத்துல
நிக்குதா? போங்க, காட்டுங்க.
இதான் இங்கதான் நின்றுருந்துச்சு.
இங்கதான் நின்றுச்சு.
இங்க நின்றுச்சு, இப்ப கேட்டு இருக்கு, படி இருக்கு, ஆனா பேய காணா.
ம்
வெளியில இல்ல, அங்கேயும் இல்ல, இங்கேயும் இல்ல. எங்க போச்சு சொல்லுங்க.
உங்க சௌரியத்துக்கெல்லாம் வராது.
அப்படியா? அப்ப போனை போட்டு வர சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் இல்ல.
ஓ, பேய்க்கு போன் நம்பர் இல்லையா? சரி சரி, இப்படி ஒரு முட்டாள்களை வச்சுட்டா இத்தனை நாள் சுத்தி இருக்கேன் பாருங்க. சரிடா இருங்க, இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் கண்ணாடியை பார்த்து பயந்துருப்பாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
ஆ ஆமாம்மா இருக்கும்.
வாங்கடா, வந்து வேலையை பாருங்க, வாங்க.
ஆ வாங்க.
டேய் காச்சா, என்னடா நம்மளுக்கு மட்டும் அங்க நின்றுச்சு, அங்க உட்காந்து சாப்பிட்டு இருந்துச்சு, இங்க வேற நின்று மிரட்டுச்சு. ஆனா இவங்க வந்தா வரமாட்டுது.
தெரியலையா?
காணாம எதுவும் போயிருச்சா? எங்கடா காச்சா போயிருக்கோம்?
டேய் வர்றீங்களா இல்லையாடா?
இவரு கத்துற கத்துல காணாம போன பேயே வந்துரும் போலையடா.
டேய் எந்திரிங்கடா. டேய் ஏன்டா இப்படி போட்டு படுத்துறீங்க? எந்திரடா.
ஏங்க கத்துறீங்க? நான் பேசக்கூடாது சொல்லலங்க.
சரி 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 வா. சின்ன பிள்ளைய மாதிரி பயப்படுறீங்களா? இங்க பார், நீ ஒன்னும் வீட்டுக்குள்ள எல்லாம் வர வேணாம். வீட்டுல ஒரு வேலையும் பார்க்க போறது இல்ல. போய் சாப்பிடுறதுக்கு சாப்பிட இட்லி மட்டும் வாங்கிட்டு வரியா?
ஆ சரி சரி, நான் போய் ஆண்டு வந்துடும்.
ஆ விடுங்க கோபி, அவங்க தான் பயப்படுறாங்களே, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி.
ஹலோ, சும்மா இருங்க. இவ்வளவு நேரம் அமைதியா தானே இருந்தீங்க, இப்போ என்ன பேசுறீங்க? நாங்க எப்படா அந்த வீட்டை விட்டு ஓடணும்னு சொல்லிட்டு இருக்கா. டேய் வாடா
டேய், நானுங்க சேர்த்து இட்லி வாங்கிருங்க.
இட்லி வேணாம், இட்லி வேண்டாம் தான் நானே திங்க வரேன்.
அப்படியே நான் பாக்குறேன், வாங்கிட்டு வா.
டேய் காஜா, சீக்கிரம் கார்ல ஏறி உட்கார்றா. டிரைவர் சார், நீங்க வண்டி சீக்கிரம் எடுங்க.
சொல்லுங்க சம்பந்தம் சார், எந்த சுடுகாட்டுக்கு போகணும்?
என்னடா என்னடா சம்பந்தம், காஜா காஜா, டேய் என்னடா என்னாச்சு?
சம்பந்தம், ஏன் சத்தம் போட்டீங்க?
என்னப்பா என்னங்காச்சு?
என்னாச்சு? டேய் சம்பந்தம்,
ஏங்க மயங்கி விழுந்துட்டாரு? என்னாச்சு?
டேய் இப்போ என்னடா பண்றது?
அண்ணா கிட்ட சொல்லிடலாம்.
வாடா பழனிசாமி அண்ணன் போய் சொல்லலாம், வாடா.
ம்
ஆ வாங்க, வாடா வாடா வா.
என்னடாச்சு?
அண்ணா, அந்த காஜாவும் சம்பந்தமோ காரியத்தை கெடுத்துட்டாங்கண்ணே.
என்னடா பண்ணானுங்க?
என்னன்னு தெரியலண்ணே, ரெண்டு பேரும் கத்திக்கிட்டே மயங்கி விழுந்துட்டாங்க. அதுக்குள்ள தெருசனமே கூடிருச்சுண்ணே. அவங்கள வண்டியில ஏத்தி ஆஸ்பத்திரி கிளம்பிட்டு இருக்காங்கண்ணே.
ஷிட்! ச்சே. சரிடா, அவனுங்க எங்கடா போயிட போறானுங்க? லாட்ஜுக்கு வந்து தானே ஆகணும், அங்க வச்சு பாத்துக்கலாம். எல்லாரும் கார்ல ஏறுங்கடா.
ஆ
சரிண்ணே. டேய் ஏறா, சீக்கிரம் ஏறா.
என்னடா ஆச்சு? இவ்வளவு நேரம் உங்க ஆளையே காணோம்.
ஒருவேளை வீட்ல இருந்து இன்னும் கிளம்பலையா என்னமோ?
இவ்வளவு நேரத்துக்கு வீட்ல என்னடா வேலை உங்களுக்கு?
இல்ல சார், அந்த சம்பந்தமும் காஜாவும் மயக்கப்பட்டு விழுந்தப்ப ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனாங்க இல்ல, அதில் லேட் ஆயிடுச்சா என்னமோ.
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா அவங்களை ஹாஸ்பிட்டல்ல வச்சு போட்டுக்கலாமேடா.
அண்ணா விடுண்ணே, இங்க வராமலா போயிட போறாங்க.
சொல்ல முடியாதுடா, நமக்கு தெரியாம பின் கேட்டு வழியா வந்திருந்தாலும் வந்திருப்பானுங்க. எதுக்கும் நீ உள்ள போய் ரிசப்ஷன்ல அவன் வந்திருக்காங்க விசாரி. போ.
சரிண்ணே. சார், இந்த நூத்தி நாலு நூத்தி அஞ்சுல காஜாவும் கோபியும் இருந்தாங்களா அவங்க?
யாரு? காரைக்குடில இருந்து வந்தாங்க?
ஆமாங்க சார்.
அவங்க சாயங்காலமே ரூமை வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டாங்களே.
எங்க போயிருப்பாங்க?
அவங்க நைட்டு காரைக்குடி போறதா பேசிட்டு இருந்தாங்க.
ஓ அப்படியா?
ஆ
சரிங்க சார்.
அண்ணா, அவங்க சாயந்தரமே ரூம்ப காலி பண்ணிட்டு போயிட்டாங்களாண்ணே.
என்னது காலி பண்ணிட்டான்களா?
ஆமாண்ணே. அது மட்டும் இல்லண்ணே, காரைக்குடி போறாங்களாண்ணே. இனிமே அவங்கள பிடிக்கவே முடியாதுண்ணே.
ஏன்டா முடியாது? புடிக்கிறேன்டா. காரைக்குடி போயாச்சும் அவங்கள புடிக்கிறேன்டா. புடிச்சு அவன் கதையை முடிக்கிறேன்டா.
சார், நீங்க இப்ப இருக்க நிலைமையில காரைக்குடி போறது சாத்தியமா சார்?
அந்த கோபியை கொல்றதுக்காக காரைக்குடி என்னடா, எந்த ஊர் வேணாலும் நான் போவேன்டா.
இல்ல சார், பதினஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க. ட்ரீட்மெண்ட் இருக்கும்போது எதுக்கு காரைக்குடி அதுக்கு இதுக்கு நனைஞ்சுக்கிட்டு? அதனால தான் சொல்றேன் சார், உங்க காலையெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு அதுக்கு பின்னாடி போகலாம் சார்.
காலத்தான் காலை முழுக்க சரி பண்ண முடியாதபடி பண்ணிட்டேன் என்னடா.
சார், முழுக்க இல்லைனாலும் கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணிக்கலாம்ல சார். காரைக்குடியை விட்டு அந்த கோபி எங்க சார் போயிட போறான்? கழுத கட்டா குட்டியச்சவரு எங்க வேணாலும் போயிட்டு அவன் காரைக்குடி தானே வரணும், அவன் அங்க வச்சு முடிச்சிடலாம் சார்.
மெய்யரே, நீ சொல்றதும் சரியாதான்டா இருக்கு. ட்ரீட்மெண்ட்டை முடிச்சிட்டு நம்ம காரைக்குடிக்கு போறோம். திருப்பூர்ல மிஸ் ஆன அந்த கோபிய காரைக்குடியில வச்சு அவன் கதையை முடிக்கிறேன்டா. சொந்த ஊர்ல சாகணுன்ற பாக்கியத்தை அவனுக்கு நம்ம கொடுக்கணும்டா.
ஒரு வழியா இந்த ஆள் கிரகப்பிரவேசம் வந்துருச்சு. நாளை காலையில கிரகப்பிரவேசம்.
ஏங்கா, கிரகப்பிரவேசத்துக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு gift கொடுக்கலாமா?
ஏய், நம்ம வீட்டு கிரக பிரவேசத்துக்கு நாமளே gift வாங்கி கொடுப்போமா? gift வாங்கி கொடுக்கறதுக்கு நாம என்ன அந்நியமா இல்ல அசலா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், சும்மா போய் நின்னாவே போதும்.
ஆமாடி, செலவு மிச்சம்.
ஆமா, நீ எல்லாத்துலயும் செலவு கணக்கு மட்டும் பாரு, மத்த எதையும் பாக்காத.
மத்த எதை நான் பார்க்க மாட்டேன்.
இவ்ளோ பெரிய விசேஷம் நடக்குது, வீடே பரபரப்பா இருக்கு, எதுலயுமே மகாவை காணுமே, அது என்னன்னு பாத்தியா நீ?
ஆமாடி, மகாவை எதுலயுமே காணோம். ஆனா அதை நான் கவனிக்கலன்னு மட்டும் சொல்லாத.
கடைசியா என் நிச்சயதார்த்தத்துல அவளை பார்த்தது, அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் ஆளையே காணோம்.
அப்பாவை பாக்குறதுக்கு கூட மகா வரலக்கா, அண்ணன் மட்டும்தான் வந்தாரு.
அப்பா பாக்குறத விடுடி, கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட கூட மகா வரல. அதுக்கும் அண்ணன் மட்டும்தான் வந்தாரு. நான் கூட கேட்டேன், என்னண்ணே நீ மட்டும்தான் வந்திருக்க, வீட்டுக்கு சொந்தக்காரி மகா, அவ வரலையான்னு கேட்டேன். ஏன் நான் வந்து கூப்பிட்டா நீ வரமாட்டியான்னு கேட்டாரு.
நீயும் சரின்னு விட்டுட்டியாக்கும்.
ஆ, நான் என்ன அதை கேக்குற நிலைமையிலையா இருந்தேன்?
வேற எதை கேக்குற நிலைமையில இருந்த?
ஏய், இப்ப எதுக்கடி அதெல்லாம் கேக்குற?
மேலும் மேலும் கேட்டா அண்ணன் கோச்சுக்குவா இருந்தா நான் எதுவும் கேட்கல. அத்தோட விடுங்களேன். ஆக மொத்தத்துல கிரகப்பிரவேசத்தை கூப்பிட மகா வரல, அதுதான் விஷயம். போதுமா?
அக்கா, நம்மளே அண்ணன் மட்டும் தானக்கா கூப்பிட வந்தாரு, மகா வரலையே.
மகா இப்படி இருக்கிற ஆளே இல்ல. நம்ம எல்லாரையும் விட அவ தான் துரு துருன்னு எல்லா விஷயத்திலயும் முன்னாடி வந்து நிப்பா. அவ இவ்ளோ அமைதியா எதிலையும் கலந்துக்காம இருக்கானா என்னமோ சரியில்லைன்னு தான் எனக்கு தோணுது.
போனை போட்டு கேட்டா தெரிஞ்சிட போகுது.
இல்லக்கா, நேர்லயே போயிட்டு வந்துடலாம். மகாவை பார்த்த மாதிரி இருக்கும், அவ கூட பேசின மாதிரியும் இருக்கும்.
ஏய், விசேஷத்துக்கு கூப்பிடாதவள நாம போய் பாப்போம்னு சொல்றீங்க?
ஏ மகேஷ், விசேஷத்துக்கு கூப்பிட வரலனா உறவே இல்லைன்னு ஆயிடுமா? அவ என்ன சூழ்நிலையில வரலன்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்?
அவளுக்கு என்ன சூழ்நிலைன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அண்ணனுக்கும் மகாக்கும் இப்ப சரியா ஒத்து போறது இல்லக்கா.
என்ன கீதா சொல்ற? அண்ணனும் மகாவும் நல்லா தானே இருந்தாங்க.
என்னவோ தெரியலக்கா, அன்னைக்கு பிரசாத மாமா கூட வந்து அப்பா கிட்ட புலம்பிட்டு போனாரு.
பிரசாத் அண்ணன் வந்தப்போ பொண்டாட்டி எப்படி வச்சுக்கிறதுன்னு அப்பா அண்ணனுக்கு புத்தி சொன்னாரு. எப்பவும் கோவப்பட்டு பேசுறான்னு அன்னைக்கு எதுவும் பேசாம கேட்டுட்டு போயிட்டாரு.
அப்புறம் என்ன, அப்பா சொல்றது அண்ணன் கேட்டுக்கிட்டாருன்னா பிரச்சனை சரியாயிடுச்சுன்னு தானே அர்த்தம்.
சரியாயிடுச்சா இல்லையான்னு எப்படி தெரியும்? அதனாலதான் மகாவை போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்றேன். சரி வாங்க கிளம்பி போலாம்.
என்ன மகா, எல்லாரும் உன்னை பாக்குறதுக்காக வந்தா நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற? உற்சாகமாவே இல்லையே மகா.
உற்சாகப்படுற மாதிரி எதுவுமே நடக்க மாட்டேங்குதே பரமு.
என்ன மகா இப்படி சொல்ற? நாளைக்கு கிரகப்பிரவேசத்தை வச்சுக்கிட்டு உற்சாகப்படுற மாதிரி எதுவுமே நடக்கலன்னு சொல்ற? என் வீட்டுக்காரர் மட்டும் இப்படி ஒரு வீடு வாங்கியிருந்தான்னு வச்சுக்கோ, நான்லாம் இந்த ஊரையே ரெண்டாக்கி இருப்பேன்.
என்ன மகா, உனக்கும் அண்ணனுக்கும் நடுவுல இருக்கிற பிரச்சனை இன்னும் சரியாகலையா?
எப்படி ராகினி சரியாகும்? சமாதானம் பேச போனா உங்க அண்ணன் சமாதானத்தையே சண்டையாக்குறாரு, அப்புறம் எப்படி சரியாகும்?
பெரியப்பா அண்ணனுக்கு புத்தி சொன்ன போது கூட அண்ணா அமைதியா கேட்டுட்டு இருந்ததா ராகினி கீதாவும் சொன்னாங்களே மகா. அதுக்கப்புறம் கூட அண்ணன் சமாதானம் ஆகலையா?
மாமா சொல்லும் போது எதிர்த்து பேசக்கூடாதுன்னு உங்க அண்ணன் அமைதியா இருந்திருப்பாரு. மத்தபடி அவர் சமாதானம் ஆன மாதிரியே தெரியல. அங்கிருந்து வந்தோன்னு கூட என்கிட்ட அன்பா பேசுற மாதிரி சண்டை தான் போட்டாரு.
உனக்கும் அண்ணனுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை மகா?
அது தெரிஞ்சாதான் நானே தீர்த்திருக்க மாட்டேனா? என்ன பிரச்சனைன்னு இப்ப வரைக்கும் நானும் பல மாதிரி யோசிக்கிறேன், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எதை பேசினாலும் அதுல ஒரு குத்தம் கண்டுபிடிச்சு சண்டை போடுறாரு. சரி, பேசினாதானே இந்த பிரச்சனையெல்லாம் வருதுன்னு இப்ப நான் பேசுறதே குறைச்சிட்டேன்.
என்ன மகா, நம்ம வீட்டுல இருக்கிறப்போ நீயும் அண்ணனும் எவ்வளவு அந்யோன்யமா இருந்தீங்க. இப்ப அங்க போய் என்னாச்சு?
ஒருவேளை மாமியார் வீட்டுல இருக்கோன்னு அண்ணன் நினைக்கிறாரோ என்னமோ.
இல்ல, நானும் எங்க அம்மாவோ அப்பாவோ யாருமே காரணம் இல்ல பரமு. அவரா தானே மாமாவோட சண்டை போட்டுட்டு எங்க வீட்டுக்கு வந்தாரு. வந்தவரை எங்க அப்பாவோ அம்மாவோ எந்த வகையிலையும் மரியாதை குறைவா நடத்தலையே, தாங்கி தாங்கி தானே நடத்துனாங்க. நானும் அவர் மனசு நோகுற மாதிரி எதுவுமே பேசலையே.
ராகினி கல்யாண பேச்சுல ஆரம்பிச்ச பிரச்சனை தான் இஷ்டப்பட்ட மாதிரி ராகினி கல்யாணம் நடத்துறதுக்கு மாமா ஒத்துக்கலையேன்னு அவருக்கு ஏதோ ஒரு கோவம்.
அண்ணன் இஷ்டப்படி அந்த கல்யாணம் நடந்திருந்தா இந்நேரம் ராகினி என்ன ஆயிருப்பானே தெரியாது.
அதையும் அவர் உணர்றாரு. அதனாலதான் அவர் மாமா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாரு. செய்யற எல்லாத்தையும் தப்பா செய்யறாரு, அப்புறம் அது தப்புன்னு தெரியறப்ப அதுக்காக வந்து மன்னிப்பும் கேக்குறாரு. ஆனா அதுக்கப்புறம் அந்த தப்ப திருத்திக்கிறதுக்கு அவர் தயாரா இல்லையே. எதுக்கு தப்பா செய்யணும், எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அதை நான் எடுத்த சொன்னா என் மேலே கோவப்படுறாரு. இந்த பிரச்சனை எப்படி தீர்க்கறதுனே தெரியல. அதான் நான் அப்படியே விட்டுட்டேன்.
விடு மகா, கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாரும் கூடி நிக்கும் போத அண்ணனோட வருத்தம் எல்லாம் காணாம போயிடும். அப்புறம் அண்ணன் பழைய மாதிரி ஆயிடுவாரு.
இல்ல காமு, கிரக பிரவேசத்திலையும் பிரச்சனை வரும்.
என்ன மகா, நீ ஏன் நம்பிக்கை இல்லாம பேசுற?
தப்பா எதுவும் நடந்துடக்கூடாது, எல்லாமே நல்லபடியா நடக்கணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன். ஆனா அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி எனக்கு தெரியல.
நீ எதை வச்சு அப்படி சொல்ற?
அவரோட நடவடிக்கையை பக்கத்துல இருந்து பாக்குறனாலதான் நான் சொல்றேன். சம்பந்தம் காயத்ரி கல்யாண விஷயத்துல என்ன பிரச்சனை நடந்துச்சோ அதே பிரச்சனை இந்த கிரக பிரவேச விஷயத்திலயும் நடக்க போகுது. கோபியை தான் வரக்கூடாதுன்னு அவர் சொல்ல போறாரு. அம்மாச்சி மாமா எல்லாரும் இதுக்காக அவரை திட்ட போறாங்க. மறுபடியும் பிரச்சனை பெருசா வெடிக்கும். அதான் நடக்கும். நீங்க வேணா பாருங்களேன்.
என்ன மகா, சும்மா நீயே ஏதாவது கெஸ் பண்ணி சொல்லாத.
கெஸ் பண்றதுக்குலாம் அதுல எதுவும் இல்ல பரமு. ஏற்கனவே என்ன நடந்துச்சோ அதுதான் ரெண்டாவது தடவை நடக்கும். நான் மட்டும் இப்படி நினைக்கல, கோபியை தானும் இப்படிதான் நினைக்கிறாரு. அதனாலதான் நானும் அம்மாவும் மாதவி கிரகப்பிரவேசத்துக்கு துணி தைக்க கொடுத்தப்ப மிஷின் ரிப்பேரு, தைக்க முடியாதுன்னு கோபியை எங்களை திருப்பி அனுப்பிச்சிட்டாரு.
ஏன் நிஜமாவே அந்த மிஷின் ரிப்பேரா இருந்திருக்கலாம்ல?
இல்ல ராகினி, நாங்க போனப்ப பாதி துணி மிஷின்ல இருந்துச்சு. அத்தா எங்களை அவாய்ட் பண்றதுக்காக தான் போய் சொல்லியிருக்காரு. மகா புரிஞ்சுக்கன்னு என்னை பார்த்து சொன்னாரு. கிரகப்பிரவேசத்துக்கு துணி தைச்சா கூட அவர் அண்ணனுக்கு பிடிக்காதோன்னு அத்தான் ஒதுங்குறாரு. உங்க அண்ணனுக்காக அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவர் நடந்துக்கிறாரு. இந்த கிரகப்பிரவேசம் நம்ம குடும்பத்துக்கு சந்தோஷத்தை கொண்டுட்டு வர போறதில்லைன்னு எனக்கு தோணுது.
மகா, பிரசாத் அண்ணன் வீட்டுல இருக்காரா?
பூர்வீக வீட்டுல ரிப்பேர் வேலையெல்லாம் நடக்குது. அதை சரி பார்த்து வீட்டை ரெடி பண்றதுக்காக போயிருக்காரு.
சரி மகா, நாங்க அப்படியே கிளம்புறோம். உன்னை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம்.
மகா, நீ எதை நினைச்சு வருத்தப்படாத, எல்லாம் சரியாயிடும் என்ன? சரி, அப்படியே கிளம்பலாம்.
ஐயோ ஐயோ, மாப்பிள்ளை வர நேரம் ஆச்சே. ஏ நல்லா இழுத்தடியப்பா, சும்மா தீட்டிக்கிட்டு இருக்க.
ம் ம்
மாப்பிள்ளை வர நேரம் ஆச்சு. ஏயா நீ என்ன கம்பியா நீட்டு இருக்க? நல்லா மேலே கீழே நல்லா இழுத்து அடியா. சும்மா மாசம் மாசம் வேலை பார்த்துக்கிட்டு. ஏப்பா எப்பப்பா இந்த வேலையெல்லாம் முடிப்ப?
நாளைக்கு முடிச்சிடலாண்ணே.
நாளைக்கு நல்லா முடிச்சப்போ. நாளைக்கு கிரகப்பிரவேசம் வச்சு நாளைக்கு முடிக்கிறானா? மழை மழை இழுத்து விடு, சும்மா இழுத்துக்கிட்டு. மாப்பிள்ள வா மாப்பிள்ள.
என்னப்பா கிடுகிடுன்னு வேலையை முடிக்க வேண்டியது தானே, ஏன் இப்படி இழுத்துட்டு இருக்கீங்க?
எல்லா வேலையும் முடிச்சுட்டு முந்தானத்து தான் சார் பெயிண்ட் அடிக்கவே வீட்டை கொடுத்தாங்க. அதனால தான் சார் லேட்டு.
முந்தா நாள் கொடுத்தாங்கல்ல, மூணு நாள் பெயிண்ட் அடிக்க முடியாதா?
நல்ல பெயிண்ட் வாங்கி கொடுத்துருந்தா ரெண்டு நாள் அடிச்சிடலாங்க. மட்டமான பெயிண்ட் வாங்கி கொடுத்தா இப்படி தாங்க லேட் ஆகும்.
ஏய் டேய்
ஏமாமா நல்ல பெயிண்ட் தானே வாங்கி கொடுத்தேன்னு என்கிட்ட சொன்னீங்க.
இங்க வா. நீ யாரா? மாப்பிள்ள இவங்க வெள்ளை அடிக்கிறாங்களா கொள்ளை அடிக்கிறாங்கன்னே தெரியல மாப்பிள்ள. பெயிண்ட்டுக்கு அம்புட்டு காசு கேட்கறாங்க மாப்பிள்ள. உன் காசை மிச்சப்படுதுங்கிறதுக்காக இந்த பெயிண்ட் வாங்கி கொடுத்தது தப்பா?
ஏமாமா வீட்டு ரிப்பேர் செலவுக்கு தான் பணத்தை ஒதுக்கி வச்சிருக்கேன்ல, அதை எடுத்து செலவு பண்ண வேண்டியதானே? இல்லைன்னா என்கிட்ட கேட்கலாம்ல. என்ன மாமா நீங்க?
மாப்பிள்ள இந்த பஞ்ச பாண்டவர்கள் மாதிரி பஞ்ச பாண்டவிக உன் தங்கச்சி அஞ்சு பேர் இருக்காங்களே, ஒன்று கூடி வர்றாங்க பாரு. எதுக்கு வர்றாங்கன்னு தெரியலையே.
வாங்கம்மா.
என்ன முத நாளே வந்துட்டீங்க? முத நாளே வந்துருங்கன்னு ஒரு பேச்சுக்கு சொன்னது உடனே வந்துடுறதா? கிரகப்பிரவேசம்னா அன்னைக்கு தான் வரணும், முத நாள்லாம் வரக்கூடாது.
யோ சுப்பு, நாங்க எங்க அண்ணனை பாக்குறதுக்கு வந்தோம்.
அப்படியா? நான் கூட வெள்ளை அடிக்கிறதுக்கு ஒத்தாசை பண்ண வந்தீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
ஏமாமா என் தங்கச்சிங்க என்ன பார்க்க வந்ததுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
எனக்கு என்ன கஷ்டம் மாப்பிள்ள? எனக்கு ஒரு கஷ்டம் கிடையாது. பூரா பெயிண்டா கிடக்குதே, அங்கிட்டு போய் கை கால் பட்டு பெயிண்ட் எல்லாம் கொட்டி போயிருமேங்கிறக்காக தான் சொன்னேன். தாராளமா தங்கச்சிகளோட பேசு மாப்பிள்ள, பேசு. நான் வேணா பேசாம இருந்துக்கிறேன்.
சும்மா நிக்கிறதுன்னு ஒரு வேலைன்னா அதுக்கு ஒரு ஆள் வேற.
எது சும்மா நிக்கிறது வேலையா? அது ஒரு பெரிய களமா? எங்க ஒரு மணி நேரம் நீ சும்மா நில்லு பாப்பமே.
மாமா நீங்க கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்களா?
கேட்டுக்கிட்டியா? சும்மா இருக்கமா? என் மாப்பிள்ளையே சும்மா இருக்க சொல்லிட்டான். அப்புறம் யாரும் எனக்கு ஆர்டர் போட வேண்டிய அவசியம் இல்லை, தெரிஞ்சுக்குங்க.
அம்மா உள்ள வாங்கம்மா. அண்ணன் வீட்டு வேலையெல்லாம் என்னென்னலாம் சரி பண்ணி வச்சிருக்கேன்னு உள்ள வந்து பார்த்தா தானே தெரியும். வாங்க.
இல்லண்ணே, நாளைக்கு காலையில ஒரேடியா எல்லாரும் சேர்ந்து வந்து பாத்துக்கிறோம்.
<laughs> அதுவும் சரிதான். நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை அடிச்சதுக்கு அப்புறம் வீடு பளிச்சுன்னு தெரியும், அப்பவே பாத்துக்கலாம். அம்மா என்ன எல்லாரும் சேர்ந்து ஒன்னா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? என்னம்மா தயங்குறீங்க? என்ன விஷயமா இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க.
அண்ணா, நாளைக்கு கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாரையும் கூப்பிடுவீங்கல்ல?
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? எல்லாரையும் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கூப்பிட்டாச்சுமா. அதான் மகேஷே கேளு. மகேஷ், உன்னை வந்து நான் எப்ப கூப்பிட்டேன்? ஏமா உன்னை வந்து கூப்பிட்டே ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் இருக்கும்ல. அப்பா, அம்மா, ரெண்டு சித்தப்பா, சித்தி, பிறைசூடன் மாமா, புஷ்பா அத்தை, சம்பந்தம், தங்கச்சி, இப்படி எல்லாரையுமே ஒருத்தர் விடாத நான் கூப்பிட்டுட்டேனம்மா. யாரையுமே நான் பாக்கி வைக்கலையே.
கோபி அண்ணன்.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம். இங்கு கைவீசும் காற்றோடு பூக்கள் மனம். இவை பல்லாண்டு வாழ்கின்ற பன்னீர் மரம். குளிர் சொல் கொண்டு மழை மேகம் வாழ்த்து சொல்லும் அழகே.